பழனியில் பத்ம சிரசாசனம் 15 நிமிடம் செய்து பள்ளி மாணவன் சாதனை. மேலும் சாதனையை குளோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு நிறுவனம் உலக சாதனையாக பதிவு செய்தது. பழனி அடுத்த BRG பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கும் 11 வயது சிறுவன் நகுலன் கடந்த சில மாதங்களாக யோகாசனம் பயிற்சி எடுத்து வந்துள்ளான். தலைகீழாக காலை மடித்து நிற்கக்கூடிய பத்மசிரசாசனம் என்கின்ற ஆசனத்தை சிறுவன் தொடர்ச்சியாக முயற்சி செய்து கற்றுக்கொண்டுள்ளான். பத்மசிரசாசனம் செய்தபடி 15 நிமிடம் சிறுவன் நகுலன் நின்றது உலக சாதனையாக குளோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு நிறுவனம் பதிவு செய்துள்ளது. மேலும் சிறுவனின் சாதனையை பாராட்டி பதக்கம், சான்றிதழ் வழங்கப்பட்டது. யோகாசனத்தில் சற்று கடினமான ஆசனங்களில் ஒன்றான பத்மசிரசாசனம் செய்து சாதனை படைத்துள்ள சிறுவனை பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் பாராட்டினர். தொடர்ந்து யோகாசனம் கற்று பல்வேறு சாதனைகளை படைக்க முயற்சி செய்வேன் என நகுலன் தெரிவித்துள்ளார்.
Okay, okay, nice.
பக்கத்தில். இப்படி வருங்க இன்னும். Okay, okay madam.
நான் நிற்க மாட்டேன்ல.
பேசலாம், okay.
So good afternoon everyone. Actually இன்றைக்கி வந்து பழனி மாவட்டம் நெய்க்காரப்பட்டி பிஆர்ஜி பப்ளிக் ஸ்கூலில் வந்து இன்றைக்கி ஒரு ரெக்கார்ட்ஸ் வந்து இண்டிவிஜுவலாக வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. ஸோ என்னோட பேர் வந்து ராஜேஷ்குமார். நான் குளோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்லேருந்து வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து டிஎன் நகுலன்ற ஒரு பையன் வந்து இப்போ யோகாசனில் பார்த்தீங்கன்னா பத்மசிரசாசனா. ஸோ இந்த பத்மசிரசாசன பொசிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8 மினிட்ஸ் ஹோல்ட் பண்ணி இந்த ஒரு ரெக்கார்டை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காக அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 15 மினிட்ஸ் வந்து இந்த ரெக்கார்டை வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்ப்ளீட் பண்ண ரெக்கார்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பர்சன்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பிஹெச்டி இதோட கரஸ்பான்ஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா media people and some other அவங்களோட ரிலேட்டிவாக இருக்கட்டும், அதர் பர்சன்ஸ் இல்லை பேரண்ட்ஸாக இருக்க நிறைய பேருக்கு முன்னாடி இந்த ரெக்கார்டை வந்து நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அடல்ட், அதாவது 18 வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் இந்த ரெக்கார்டை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு சின்ன ஏஜ் 11 வயசு பையன் வந்து இந்த ரெக்கார்டை அச்சீவ் பண்ணது இங்கே வந்து குளோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் சார்பாக வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக வந்திருக்கும். இதை வந்து ஒரு குளோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் சார்பாக இது ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாக நாங்கள் வந்து சஜஷன் பண்ணியிருக்கோம். இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணியிருக்கோம்.
இப்போ நம்ம என்னென்ன இது கொடுத்துருக்கோம் சார்?
இதுக்காக வந்து குளோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் சார்பாக வந்து நகுலனுக்கு வந்து இந்த அட்டன் பண்ண சர்டிஃபிகேட்ஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஜிடபிள்யூஆர் சார்பாக பார்த்தீங்கன்னா ட்ராஃபி அண்ட் மெடல்ஸ் வந்து இந்த அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அச்சீவ் பண்ணக்காக கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் அவங்க 50 மினிட்ஸ் கம்ப்ளீட் பண்ண அந்த அச்சீவ்மெண்ட்டுக்காக நாங்கள் உங்களுக்கு ஃபைனலாக வந்து அந்த சக்ஸஸ்ஃபுல்லான சர்டிஃபிகேட்டை வந்து நாங்கள் ஃபைனலாக வந்து ரிசீவ் பண்ணுவோம். அது போக இல்லாமல் எங்களோட சோசியல் மீடியா இருக்கட்டும், எங்களோட வெப்சைட்டில் இதை பற்றியான ஒரு ஆர்டிகல்ஸ் நாங்கள் இது மென்ஷன் பண்ணி கொடுப்போம்.
என் பையன் பேர் டிஎன் நகுலன் சார். யோகாவில் ரொம்ப ஆர்வமாக இருந்தான். அதுக்கு சாரும் ரொம்ப முக்கியமானது.